Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Typewriting Exam August மந்த்துக்குரிய எக்ஸாம் நாளைக்கும் நாளை கழிச்சும் நடக்குது. அதாவது 31/8/2024, 1/9/2024 அன்னைக்கு நடக்குது. இந்த எக்ஸாம் போகிறவங்க எல்லாருக்குமே Rapper ஷீட் எப்படி நம்ம Fill பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Rapper ஷீட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம டைப் ஷீட் நம்ம டைப் பண்ணிவிட்டு பேப்பராகவே அப்படியே கொடுத்துட்டு வர மாட்டோம். இந்த Rapper ஷீட்டுக்குள்ளே பேப்பரை வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம கொடுத்துட்டு வருவோம். இந்த ரேப்பரை நம்ம எப்படி Fill பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு Rapper கொடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த இடத்துல சீல் இருக்கான்னு பார்க்கணும். சீல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளே ஸ்லிப் மேலே ஒரு சீல் இருக்கும். அதே மாதிரி Rapper கொடுத்த உடனே இந்த மாதிரி ஃப்ளே ஸ்லிப்பில் ஒரு சீல் இருக்கான்னு உடனே நீங்கள் செக் பண்ணணும். சீல் இல்லை அப்படின்னா அங்கே இருக்க சூப்பர்வைசர்கிட்ட நீங்கள் கூப்பிட்டு சொல்லணும். அப்படி இல்லைன்னா கொடுத்துட்டு Rapper வந்து வேறு மாற்றி கொடுப்பாங்க. சீல் இல்லாத ரேப்பரில் நம்ம என்ன பண்ணக்கூடாது, Fill பண்ணக்கூடாது. அதே மாதிரி உள்ள பேப்பர் வைக்கிறது இந்த பொசிஷனில் தான் பேப்பர் வைக்கிற மாதிரி இருக்கும். ஜூனியராக இருந்துச்சு அப்படின்னா இந்த கேப்பில் இந்த ஸ்பேஸில் கண்டிப்பாக அதில் ஸ்டேட்மெண்ட் லெட்டர் நம்ம எதுனாலும் அடிச்சுக்கலாம். கவர்மெண்ட் ஆர்டர் வரும்போது கொஞ்சம் லென்த்தியாக தேவைப்பட்டுச்சுன்னா பேப்பரை திருப்பி போட்டு நம்ம டைப் பண்ணிக்கலாம். பேக் சைடில் பேப்பரில் வந்து எல்லாமே Fill பண்ணணுமா, மேலே இருக்க டேஸ்லாம் Fill பண்ணணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. ஆனால் Rapper வந்து கண்டிப்பாக நம்ம Fill பண்ணணும். அது எப்படி Fill பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த பாடம் அப்படின்ற இடத்துல இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ், தமிழ்னா தமிழ் அப்படின்னு போட்டுக்கோங்க. இங்கிலீஷ் அப்படின்னு நான் Fill பண்ணுறேன். அது எல்லாமே ஆல் கேப்ஸில் Fill பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிலையும் தாளும் அப்படின்றது இல்லையா, நிலையும் தாளும் அப்படின்ற இடத்துல நிலை அப்படிங்கிறது ஜூனியராக இருந்தீங்கன்னா ஜூனியர் அப்படின்னு Fill பண்ணுங்கள். சீனியர்னால் சீனியர்னு Fill பண்ணுங்கள். வினாத்தாளின் குறியீட்டு எண் 3 டிஜிட் 4 டிஜிட்டில் இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு கோட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன கொஷின் கொடுக்குறாங்களோ அந்த கொஷினுக்கு மேலே டாப்பில் இருக்கும் பெரிய நம்பராக அதுதான் கொஷின் நம்பர். நாளும் தொகுதி எண்ணும் அப்படிங்கிறது ஜூனியராக இருந்தீங்கன்னா நீங்கள் 31ஆந்தேதி போகிறீங்க அப்படின்னா 31/8/2024 அப்படிங்கிற டேட்டை போட்டுட்டு கமா கொடுத்துட்டு எந்த பேட்ச் போகிறீங்க, அதாவது எந்த பேட்ச், தொகுதினா பேட்ச். இப்போ first batch, second batch, third batch அப்படிங்கிறது தான் இந்த டேட்டில் நடக்கும். இப்போ நான் தேர்ட் பேட்ச் போக போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தேர்ட் பேட்ச் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தட்டச்சு பொறியின் மாதிரின்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த தட்டச்சு பொறியின் மாதிரி அப்படின்ற பிளேஸில் நம்ம என்ன Fill பண்ணணும்னா ஃபேசிட். ஏன்னா நம்ம இங்கே எடுத்துக்கிற எல்லா மிஷினுமே ஃபேசிட்டு தான், அதனால் ஃபேசிட்டுன்னு நான் Fill பண்ணுறேன். அதுக்கப்புறம் மொத்த எண்ணிக்கை இலக்கத்தில், அதாவது இந்த Rapper ஷீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய பக்கங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்குறாங்க. நான் உள்ளே வைக்கிறது ஃபஸ்ட் பேப்பராக இருந்தால் 1ன்னு சொல்லுவேன், செகண்ட் பேப்பராக இருந்தால் 2ன்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி நம்பரில் இங்கே நம்ம Fill பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட் பேப்பர் அப்படின்னா நம்ம 1ன்னு கொடுத்துக்கலாம். அதேவே நம்ம வேர்ட்ஸில் நீங்கள் எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க.
வேர்ட்ஸில் எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரி ONE 1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் ஃபில் பண்ணி முடித்ததுமே நாம் ப்ளே ஸ்லிப் ஃபில் பண்ண போகிறோம். ப்ளே ஸ்லிப் ஃபில் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தையுமே நேம் கேட்டிருக்காங்க. இந்த ப்ளே ஸ்லிப்பை வந்து எப்போவுமே அடித்தல் திருத்தல் இல்லாமல் தான் ஃபில் பண்ணணும். நேம் அப்படின்ற இடத்துல நான் ஷர்மிளா அப்படின்னு சொல்லிட்டு நேம் ஃபில் பண்ணுறேன். இன்ஷியல் அப்படிங்கிறது என் அப்படின்னு கொடுக்குறேன். தலைப்பெழுத்தின் விரிவு அப்படிங்கிறது இந்த எண்ணுக்கு அப்ரிவேஷன், அதாவது அப்பா பேர், அதைத்தான் இந்த இடத்துல தலைப்பெழுத்தின் விரிவுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல நாராயணன் அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ணுறேன். தேர்வு மையம் அப்படிங்கிறது ஒரு கோட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் கூட கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த எக்ஸாம் ஹாலில் எந்த பாலிடெக்னிக்கில் எக்ஸாம் பண்ணுறீங்களோ அந்த பாலிடெக்னிக்கோட அட்ரஸ், ஏதாவது ஒரு பாலிடெக்னிக். நான் நம்பர் வந்து இப்போ 146 அப்படின்னு தேர்வு மையத்தோட நம்பர் மட்டும் கொடுத்துருக்கேன். ஆனால் அங்கே சூப்பர்வைசர் வரும்போது பாலிடெக்னிக்கோட நேம் எழுதுங்க அப்படின்னா நீங்கள் பாலிடெக்னிக் நேம் எழுதிருங்க. பாடம் அப்படிங்கிறது நான் மேலே சொன்ன மாதிரி இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ், தமிழ்னா தமிழ், இது எல்லாமே ஆல் கேப்ஸில் அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஃபில் பண்ணிக்கோங்க. நாள் அப்படிங்கிறது அதே 31/8/2024. நிலையும் தாளும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூனியர் அப்படின்னு ஃபில் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் பேப்பர்னால் ஃபஸ்ட் பேப்பர், செகண்ட் பேப்பர்னால் செகண்ட் பேப்பர் அப்படின்னு ஃபில் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா நான் நிலையும் தாளும் அப்படின்ற இடத்துல நான் நிலை மட்டும் ஃபில் பண்ணியிருக்கேன், தாள் வந்து நான் ஃபில் பண்ணாமையே வந்துட்டேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாள் அப்படிங்கிறது ஃபஸ்ட் பேப்பர் அப்படின்றத இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃப்ளே ஸ்லிப் கொள்ளலாம். இப்போ ஃப்ளே ஸ்லிப்பில் நம்ம முக்கியமானது ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பதிவு எண் ரொம்ப முக்கியமானது. பதிவு எண் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பர். ஹால் டிக்கெட்டில் இருக்க ரெஜிஸ்டர் நம்பரையும் மிஷினோட நம்பரையும் நம்ம மாற்றி எழுதிடக்கூடாது. மிஷினோட சீரியல் நம்பர் வேறு, நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பர் வேறு. நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பர் மேலே டாப்பில் பெருசாக கொடுத்துருப்பாங்க. மிஷினோட சீரியல் நம்பர் அப்படிங்கிறது கீழே சின்னதாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஃபில் பண்ணக்கூடியது நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பர். இப்போது நான் 234436 இந்த மாதிரி கொடுத்துருக்கேன்னா ஒரு 6 டிஜிட்டில் தான் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இந்த 6 டிஜிட்டில் இருக்க நம்பரை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. வினாத்தாளின் குறியீட்டு எண் மேலே ஃபில் பண்ண மாதிரி தான் என்ன நம்பரோ அந்த நம்பரை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எழுதப்பட்ட பக்கங்களின் மொத்த எண்ணிக்கை உள்ளே 1ன்னு வைக்கலாம். அதாவது ஜூனியராக இருந்தால் ஒரு பேப்பரை தான் உள்ளே வைப்போம், சீனியர்னால் 2 பேப்பர் உள்ளே வைப்போம். ஸோ எத்தனை பேப்பர் உள்ளே வைக்கிறீங்களோ அதை அந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க.
Fill பண்ணி முடிச்சுட்டு Rapper ரெண்டு Rapper கொடுப்பாங்க. அதில் ஃபஸ்ட் பேப்பருக்கு ஒரு Rapper, செகண்ட் பேப்பருக்கு ஒரு Rapper. ஃபஸ்ட் பேப்பர் எப்படி Fill பண்ணுறோம் அப்படின்றத சொல்லிட்டேன். இதே மாதிரி தான் செகண்ட் பேப்பருக்கு வரக்கூடிய ரேப்பரும் நீங்கள் Fill பண்ணுற மாதிரி இருக்கும். கொஷின் நம்பர் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி தாளும் அப்படின்ற இடத்துல செகண்ட் பேப்பர் அப்படின்னு Fill பண்ணுவீங்க. மித்தபடி எந்த சேஞ்சஸும் ஆகாது. இதில் Fill பண்ண மாதிரியே தான் அதுலேயும் Fill பண்ணுவீங்க. ரேப்பரை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே பேப்பர் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கணும். இது பேப்பர்லேயும் சீல் இருக்கான்னு ஒரு போய் செக் பண்ணிக்கோங்க. எந்த பேஜில் நீங்கள் டைப் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேஜ் அப்படிங்கிறது மேலே இருக்கணும். நீங்கள் டைப் பண்ணி முடித்ததுமே உள்ளே வச்சு நூல் கொடுப்பாங்க. அந்த நூல் வச்சு இந்த சைடு கார்னரில் நீங்கள் ஹோல் தான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் சப்போஸ் பேப்பரை திருப்பி போட்டு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக பேப்பரில் வந்து ஹோல் போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு பெண்ணால் நீங்கள் அதை வச்சு நல்லா ஹோல் பண்ணிவிட்டு த்ரெட்டை வச்சு நல்லா கட்டி அதுக்கப்புறமா அந்த ரேப்பரை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்துமே செகண்ட் பேப்பரை தான் நீங்கள் டைப் பண்ணுவீங்க. செகண்ட் பேப்பர் டைப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி பேப்பரை இன்சர்ட் பண்ணிவிட்டு ரேப்பரை Fill பண்ணுங்கள். கொஷின் நல்லா ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கால்குலேஷன் போட ஆரம்பிங்க. ஓகே, Rapper Fill பண்ணுற டைப்ஸ் இதுதான். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.